அதிமுக அறிவித்துள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 2000, நகர பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம், ஆண்டுக்கு 3 சமையல் கேஸ் சிலிண்டர்கள், 150 நாள் வேலைவாய்ப்பு மற்றும் அம்மா இருசக்கர வாகன திட்டம் மீண்டும் அமல்படுத்துதல் போன்ற முக்கிய மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி முன்னாள் அமைச்சர் பி.வி. ரமணா விழிப்புணர்வு திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டார். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 2000, நகர பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம், ஆண்டுக்கு 3 சமையல் கேஸ் சிலிண்டர்கள், 150 நாள் வேலைவாய்ப்பு மற்றும் அம்மா இருசக்கர வாகன திட்டம் மீண்டும் அமல்படுத்துதல் போன்ற முக்கிய மக்கள் நலத்திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த திட்டம் குறித்து துண்டு பிரசுரங்களை மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் எஸ். ஞானகுமார் ஏற்பாட்டில் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சி மணவாள நகரில் முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான பி.வி. ரமணா கடை கடையாக சென்று திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அதேபோல் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கும் துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களிடம் திண்ணை பிரச்சாரம் மூலம் கடந்த திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமைய இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதில் மாவட்ட துணை செயலாளர் எல். செந்தில்குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KPM Ezhilarasan, மாவட்ட இளைஞரணி தலைவர் புங்கத்தூர் டி. தேவா, ஒன்றிய செயலாளர் சூரகாபுரம் எஸ். சுதாகர், கடம்பத்தூர் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஜி. உமாபதி, எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட துணை செயலாளர் ஆர். சுரேஷ்குமார், ஒன்றிய மாணவரணி செயலாளர் டி. வசந்தகுமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் க்ளோஸ் எதனா போடுறேன் வந்து ஏம்பா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் சொல்கிறாங்க.
ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். எடப்பாடியார் நிறைய திட்டங்கள் செஞ்சிருக்காரு. 5 வருஷம் எதுவும் நடக்கல. ஆட்சி மாற்றம் வரணும். எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. பெண்களுக்கு குலவிளக்கு திட்டம் மாதந்தோறும் 2000 ரூபாய் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு. அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஸ்கூட்டி பெண்களுக்கு மானியம் 25,000 ரூபாய். 2026 ஆட்சி மாற்றம் வரணும். ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க.
நூறு நாள் திட்டம் வேலை திட்டம் 150 ரூபா உயர்த்தப்பட சொல்லியிருக்காங்க.
இல்லை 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 இல்லை.
எடப்பாடி நிறைய திட்டங்கள் குலவிளக்கு திட்டம் மாதந்தோறும் 2000 ரூபாய் சொல்லியிருக்காரு. ஆட்சி மாற்றம் வரணும். 5 வருஷம் எதுவுமே திட்டம். அதே போல வந்து 100 நாள் வேலை திட்டம் உயர்த்திருக்காங்க. 3 சிலிண்டர் மாதம் நிறைய திட்டங்கள் எடப்பாடி ஆட்சி எதுவுமே செய்யல.
சரியா?
ஆட்சி மாற்றம் வரணும். எடப்பாடியார் நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்காரு. குலவிளக்கு திட்டம் மாதம் 2000 ரூபாய், ஆண்களுக்கு அத்தியாவசிய இந்த ஆட்சி இல்லாத ஆட்சி ரெட்டலைக்கு ஓட்டு ஆட்சி கட்சி தலைவர் 10 திட்டங்கள் முதல் கட்டமா சொல்லியிருக்காரு. ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, பெண்களுக்கு குலவிளக்கு திட்டம் 2000 ரூபாய், 3 கேஸ். அதனால 26 ஆட்சி மாற்றம் வரும், ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. எடப்பாடியார் வந்து நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு மானியம்.
அண்ணா அண்ணா.